கிரிக்கெட்ல ஐசிசி ஈவெண்ட் அப்படின்னாலே தவிர்க்கவே முடியாது. மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுப்பாங்க, எல்லாத்தையும் சைலண்ட் வேற ஆக்குவாங்க. யாரு அப்படின்னா ஆஸ்திரேலியா. நம்மள வந்து 2023ல அகமதாபாத் மைதானத்துல பயங்கரமா சைலண்ட் ஆக்குனாங்க. பட் இந்த தடவையும் சைலண்ட் நாங்க ஆக்கியே தீர்வோம் அப்படின்ற ஒரு முயற்சியோட கண்டிப்பா களமிறங்குவாங்க T20 உலகக்கோப்பை தொடர்ல.
ம்.
எஸ், T20 உலகக்கோப்பை தொடருக்கான ஆஸ்திரேலியா அணியை அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியம். அதை பத்தி தான் நம்ம நிறைய விஷயங்கள் பேச போறோம். நம்மளோட இணைஞ்சிருக்காரு ஆனந்தன். வணக்கம் ஆனந்தன்.
வணக்கம். நீங்க சொன்னது உண்மைதாங்க. ஐசிசி டோர்னமெண்ட்னா இது ஆக்ஷன் மேடம் அப்படின்னு IPLல மட்டும் ஆக்ஷன் காட்டுவாங்க. நம்ம கூட பேசணுமே அந்த மாதிரிதான்.
அதேதான், கரெக்ட்.
ஆமா.
நிறைய ஆக்ட் பண்ணுவாங்க.
மொத்த டீமையும் வந்து ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்க IPLல.
இப்ப
அப்படியே விளையாட தெரியாத மாதிரி விளையாடுவாங்க.
சும்மா
கடைசியில பார்த்தா கப் அடிச்சிருவாங்க.
அதுவும் இந்த ஆர்சிபி ஃபேன்ஸ் ரொம்ப பாக்கும். ஏன்னா இந்த மேக்ஸ்வெல் மேல மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அவரு அந்த அவுட் ஆனதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு, இந்த சென்னை 20 பார்ட் 2ல சிவா வந்து அவுட் ஆயிட்டு ஏபிடி வில்லியர்ஸ் ட்ரை பண்ண அப்படின்ற மாதிரி பயங்கர மோசமா ஆடினாரு.
சிவா.
நீ இந்த மாதிரி ஷர்ட்ல நீ ஆடவே மாட்டே, என்னையா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு.
ஓ!
பயங்கரமா சொதப்பிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லைங்க நான் ஆடல, என்னோட இடத்துல வேற ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஆர்சிபி நல்லா ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம பார்க்கணும்.
ஆடுறாங்க. மேக்ஸ் எல்லாம் நல்லாவே ட்ரெயின் எடுத்துட்டாரு இங்க IPLல. சோ நம்ம இந்த வேர்ல்டு கப் விஷயத்துக்கு வருவோம்.
பார்த்துட்டு
Mitchell Marsh தான் கேப்டன் ஆக்கியிருக்காங்க அபிஷியலா.
ஓகே
ஸோ அவர் வந்து கொஞ்ச நாளா T20 international டீம்ல வந்து தற்காலிக கேப்டனா இருந்தாரு ஃபார்மட்ல.
ஓகே ஓகே
இப்போ வந்து ஃபுல் டைம் கேப்டன் ஆக்கியிருக்காங்க. ஒரு நல்ல பிக் Mitchell Marsh.
நம்பி கொடுத்துருக்காங்க அவர்கிட்ட.
ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலிங் ஆப்ஷன் இருக்கு.
ஓகே
நல்ல ஆல்ரவுண்டர் அவரு. ரொம்ப சூப்பரான பேட்டர்.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஃபுல் ஸ்குவாட சொல்லிருங்க ஆனந்தன், நேம் லிஸ்ட் சொல்லிருங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம ஆமா, ஃபர்ஸ்ட் ஃபுல் ஸ்குவாடா சொல்லிடலாம். மிச்சல் மார்ஷ் கேப்டனா இருக்காரு.
ஓகே
Ashton Agar கூட இருக்காரு. அப்புறமா Pat Cummins, Tim David, Nathan Ellis, Cameron Green, Josh Hazlewood, Travis Head, Josh Inglis, Glenn Maxwell, Mitchell Starc, Marcus Stoinis, Matthew Wade, David Warner, Adam Zampa இருக்காங்க. இந்த ஸ்குவாட் பார்க்கும்போதே தெரியுது. ஏன்னா இதை சொல்லுவாங்க, இப்ப கமெண்ட்ஸ்ல கூட மென்ஷன் ஆகும் பாருங்க. அப்படியே அந்த கப் அப்படியே அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னாங்க. அந்த மாதிரிதான் இருக்கும் பாருங்க.
ஓகே, எனக்கு என்ன ஞாபகம் வருது தெரியுமா ஆனந்தன், கொஞ்சம் சிஎஸ்கே மாதிரி இருக்கும்னு தோணுது. ஆனா அனுபவம் வாய்ந்த பல வீரர்களை உள்ள வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா, அனுபவம். ஓ, அந்த மாதிரி சொல்றீங்க.
சோ சிஎஸ்கே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பெரிய வயசானவங்களா இருக்காங்க, என்ன இவங்க அப்படிங்கும் போது டேய் நாங்க சாம்பியன் ஆகணும் அப்படின்ற மாதிரி அடிச்சுட்டு போவாங்க.
ஆமா ஆமா
சோ அது மாதிரி இதுல ரெண்டும் கலந்த கலவையா இருக்கும்னு எனக்கு தோணுது.
ஆமா. இந்த ஸ்குவாட்ல எனக்கு ஆமா ஆமா, கரெக்ட் தான்.
ஒரு சிஎஸ்கே மாதிரிதான் இருக்கு.
எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸா இருக்காங்க. இந்த ஸ்குவாட்ல எனக்கு இம்ப்ரெஸ் பண்ணது ரொம்ப சர்ப்ரைஸான விஷயம் என்ன தெரியுமா? இவங்க ஆஷ்டன் அகரும் கேமரூன் கிரீனும் மறுபடியும் வந்திருக்காங்க T20 international ஃபார்மட்ல. அவங்க கொஞ்ச நாளா விளையாடல, இன்டர்நேஷனல் ஃபார்மட்ல விளையாடல ரெண்டு பேருமே. அவங்க வந்தது டீமுக்கு கொஞ்சம் பலம் தான். ஏன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், ஆஸ்திரேலியாவுடைய அந்த பவர் பேட்டிங், அந்த லைனப் மட்டும் பாத்தீங்கன்னு வைங்களேன், Glenn Maxwell, Marcus Stoinis, Travis Head, David Warner, Mitchell Marsh. இதுல யாராவது ஒருத்தவர் அடிச்சாலே போதும், மேட்ச் முடிஞ்சிடும்.
இப்ப டிராவிஸ் இருக்க ஃபார்மை பார்த்திருப்போம் எல்லாருமே எஸ்ஆர்ஹெச்ல.
ஆமா ஆமா
ஆக்சுவலா பொழந்து கட்டிக்கிட்டு இருக்காரு. நீ யார் வேணா ஓவர போடு, நான் வந்து அட்டாக்கிங் தான் அப்படின்ற மோட்ல பயங்கரமா அடிக்கிட்டு இருக்காரு டிராவிஸ் ஹெட்.
ஆமா,
அதே மாதிரி Marcus Stoinis சிஎஸ்கேவுக்கு எதிராக எந்த அளவுக்கு ஆடினாருன்றது தெரியும்.
கரெக்ட்.
பட் கம்பேக் கொடுத்திருக்காரு. இப்ப மும்பையை கூட சமீபமா போட்டு தள்ளியிருக்காரு கடைசி வரையும் நின்று.
ஆமா
ஸோ அவர் ஒரு விஷயத்த சொன்னாரு, கவனிச்சிங்களா ஆனந்தன்? Marcus Stoinis, Mahendra Singh Dhoni எனக்கு கொடுத்த ஒரு டிப்ஸ் தான். ஆக்சுவலா என்னன்னா, மேட்சை கடைசி வரைக்கும் நீ கொண்டு போ, ரிசல்ட்டை பத்தி யோசிக்காத அப்படின்னு சொன்னாரு. அதை தான் நான் ஃபாலோ பண்றேன் அப்படின்ற மாதிரி Marcus Stoinis சமீபத்துல சொல்லியிருந்தாரு.
ஆமா.
ஸோ அதை அவர் சூப்பராக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இல்ல இல்ல,
ஏன்னா அது தோனி சொன்னதை வச்சு தோனியவே போட்டு தள்ளினாரு சிஎஸ்கே மேட்ச்ல.
அது வேற விஷயம். ஆமா.
ஓகே, ஸோ அந்த அளவுக்கு நல்ல மெச்சூர் கிரிக்கெட் ஆடுறாரு.
சோ ஆனா பாருங்க, இதுல பாருங்க எப்படி இருக்கு பாருங்க எல்லா பேட்டிங் லைனப். எப்பா பயங்கரமான பேட்டிங் லைனப்பா இருக்கு.
ஓகே
Mitchell Marsh நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. Travis Head நீங்க சொன்ன மாதிரி, Glenn Maxwell.
ஓகே, ஸ்பின்னர்ஸ் ஆப்ஷனை பத்தி சொல்லுங்க ஆனந்தன்.
யாரு?
ஸ்பின்னர்ஸ் ஆப்ஷன், ஏன்னா ஸ்பின்னர்ஸ் ஆப்ஷன் எப்படி இருக்கு ஆஸ்திரேலியாவுல?
ஸ்பின்னர்ஸ் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி Ashton Agar மறுபடியும் வந்திருக்காரு, Adam Zampa இருக்காரு, Glenn Maxwell கூட ஒரு பார்ட் டைம் ஸ்பின்னர் தான். சோ இந்த 3 ஸ்பின்னரை வச்சு அவங்க பண்ண போறாங்க.
ஓகே.
இந்த ட்ரையோ வந்து எனக்கு தெரிஞ்சு ஒர்க் அவுட் ஆகும் சங்கர். Adam Zampa நல்ல எல்லா
இல்ல இல்ல, ஏன்னா நான் எனக்கு இல்ல ஓகே, எனக்கு என்ன டவுட்னா, இந்தியா வந்து ஸ்பின்னர்ஸ் நம்பியே போயிருக்காங்க.
ஆமா ஆமா.
4 ஸ்பின்னர்ஸ் எடுத்திருக்காங்க. பட் இங்க பார்ட் டைம் ஸ்பின்னர் தான் மேக்ஸ்வெல். ஸோ இவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு ஸ்பின்னர்ஸை நம்பாம ஃபாஸ்ட் பவுலர்ஸ்ல போயிருக்காங்களோன்னு எனக்கு தோணுது.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, Glenn Maxwell வந்து 4 ஓவர்ஸும் போடுற ஒரு ஆள் தான். வேணும்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சம்டைம் டிராவிஸ் ஹெட்டை கூட ஸ்பின் போட வைப்பாங்க, பவுலிங் போட வைப்பாங்க.
போடுவாரு. ஓகே.
அது கூட சான்ஸ் இருக்கு.
எஸ்.
பார்ட் டைமா 2 ஓவர் கூட போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்க யூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த டீமுடைய இன்னொரு பலம் என்ன தெரியுமா எனக்கு தெரிஞ்சு, அதுதான் பேஸ் பவுலிங். அந்த இந்தியாவுடைய, இங்க பாருங்க, இந்தியாவுடைய பேஸ் பவுலிங் எடுத்துக்கோங்க, பும்ராவை தவிர்த்து அப்படி எடுத்து இதை பாருங்க.
அதுதான் ஃபாஸ்ட் பவுலிங்கா? ஐயோ, அதுதான் எப்படின்னா இந்த நெருப்பு மாதிரி இருக்கும் அவங்களோட வேகப்பந்து வீச்சாளோட. இப்ப கொடுத்துருக்க அவங்களோட ஸ்குவாட் வந்து சும்மா நெருப்பு மாதிரி இருக்க போகுது, அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ஆமா ஆமா
Mitchell Starc இங்கே வேணா இப்ப சும்மா ஏமாத்திக்கிட்டு இருக்கலாம், பட் வந்து பயங்கரமா ஆடிடுவாரு அவர்.
ஆமா
எனக்கு கண்டிப்பா அவங்களோட ஃபாஸ்ட் பவுலிங் மிகப்பெரிய பேசு பொருளமா இருக்கும். அண்ட் பேட்டிங் லைனப்புமே பயங்கர ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்காங்க.
ஆமா. இதுல நீங்க சொன்னீங்களா பேஸ், ஆமா நீங்க சொன்னீங்களா பேஸ் பவுலிங்ல வந்து இவரு இருக்காரு, Josh Hazlewood இருக்காரு, Pat Cummins இருக்காரு.
ஏப்ப சாப்பிட்ட டீமே கிடையாது. இருக்காரு.
இதுல ஒரு முக்கியமான பிக் சங்கர் என்னன்னா, Nathan Ellis உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அவர் டெத் ஓவர்ல அற்புதமா பவுலிங் பண்ணுவாரு, நல்ல பிக் அவரு.
ஓகே.
இப்போ ரீசெண்டா வந்து டொமஸ்டிக் லெவல்ல அப்புறமா இன்டர்நேஷனல் லெவல்ல பாத்தீங்கன்னா அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாரு, நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. சென்ட்ரல் கான்ட்ராக்ட் லிஸ்ட்லயே வந்துட்டாரு. அதனால உள்ள கொண்டு வந்துட்டாங்க Nathan Ellis. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா
பேட் கமின்ஸோட ஓகே ஆனந்தன், Pat Cummins இப்ப நிறைய வேரியேஷன் போடுறாரு, கவனிச்சிங்களா?
ஆமா.
ஸ்லோயர் ஒன்லாம் பயங்கரமா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு எஸ்ஆர்ஹெச்ல வந்துட்டு இப்ப இங்க. பட் அங்க என்னென்ன பண்ண போறாரு மேஜிக், இதுக்கு அங்க என்ன இதுக்கு வைக்கிறதுக்காக சர்ப்ரைஸ் என்னென்ன வச்சிருக்காருன்றது என்னன்னு தெரியல.
ம்.
பட் அவரு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேயரா மாறிட்டாரு ஆனந்தன் ஆக்சுவலா Pat Cummins.
ஆமா. ஆமாமா. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சங்கர் என்னன்னா, ஆக்சுவலா இவரு நம்ம ஸ்டீவ் ஸ்மித் இந்த டீம்ல இல்ல, தூக்கிட்டாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னா இதுதான்.
அவரு ஒன் டே ஃபார்மேட் ஆடிக்கிட்டு இருந்தாரு, T20 ஃபார்மேட் கிரிக்கெட்ல
ஆமா. இல்ல, அது ஒண்ணு அந்த T20 ஃபார்மட்குள்ளேயே அவரு எடுத்துக்கல. இதுல இப்ப என்ன விஷயம்னா, ரொம்ப கண்டினியூஸா அவர் எல்லா ஐசிசி டோர்னமெண்ட் விளையாண்டு இருந்தார்ல, முதல் தடவை அவர் இந்த மாதிரி ஐசிசி டோர்னமெண்ட்டை மிஸ் பண்றாரு.
அடாப்ட் ஆகல.
கண்டினியூஸா இந்த 2015ல வந்தாரு, 2023ல வந்தாரு, 2021 T20 world கப்ல விளையாடினாரு.
ஓகே
ஸோ இப்போ மறுபடியும் இந்த விளையாடல இந்த வேர்ல்டு கப்ல. அது கொஞ்சம்
ஓகே. இல்ல இது வந்து ஆஸ்திரேலியாவுக்கு பின்னடைவு நினைக்கிறீங்களா இல்ல இது ஓகே தான் சொல்றீங்களா?
இந்த ரொம்ப ஸ்லோ பிட்ச்லாம் இருக்குல்ல,
ஸ்டீவன் ஸ்மித். ஆமா, ஆக்சுவலா எனக்கு என்னன்னா நீங்க சொல்ல வருது என்னன்றது நான் சொல்றேன்.
அந்த மாதிரி பிட்ச்ல ஸ்டீவ் ஸ்மித் தேவைப்படுது.
ஆக்சுவலா விராட் Kohli இருக்காரு இல்லையா, அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டை பயங்கரமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் இந்தியா திடீர்னு சொதப்புறப்ப விராட் Kohli மட்டும் நிப்பாரு அந்த கண்டிஷனுக்கு ஏத்த மாதிரி.
ஆமாமா. கரெக்ட்.
சோ அந்த மாதிரி ஆடுறவர் தான் ஸ்டீவன் ஸ்மித்தும்.
ஆமா.
அவரோட ஸ்ட்ரைக் ரேட் ஒரு மேட்டர் கிடையாது, அவர் உள்ள இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா ஸ்கோர் வந்துட்டே இருக்கும்.
ம். ஸோ அதனால ஸ்டீவ் ஸ்மித் இல்ல.
சோ அந்த மாதிரி ஒரு
ஆமா.
பிளேயர் மிஸ் பண்றாங்க.
அதே மாதிரி இப்போ இவரு டெல்லி கேபிட்டல்ஸ்ல ஒரு ஓப்பனர் வந்திருக்காருல்ல, ஜாக் ஃப்ரேசர் மெக்ரூ. அவர் வந்து பவுண்டரி இது சிங்கிள்ஸ்லாம் ஓட மாட்டாரு, அடி அடி அடிக்கிறாங்க.
எஸ், எதுக்கு அது ஓடிக்கிட்டு பயங்கரமா ஆடுறாரு.
எது? ஆனா அவர் எடுக்கல டீம்ல, அவர் டீம்ல எடுக்கல, வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல இல்ல அவரு.
அதுதான் இல்ல டீம்ல இல்ல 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 அவரோட ஆட்டத்தை பார்த்து பலரும் புகழ்ந்திருந்தாங்க. ஆக்சுவலா என்னன்னா Hardik Pandya opponent team captain மும்பையை பொல பொலன்னு பொழந்தாரு சமீபத்துல. அப்ப ஹர்திக் பாண்டியா என்ன சொன்னாரு, அவரை பார்க்கும் போதுங்க இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாம் பயமே இல்லைங்கிறது இப்பதாங்க நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமா பேசியிருந்தாரு.
ஆமா.
ஏன்னா அந்த அளவுக்கு இருந்துச்சு அவரோட அடி, பிரிச்சுட்டாரு.
கரெக்ட்.
எனக்கு என்னன்னா ஒரு தடவை சுரேஷ் ரெய்னா அடிப்பாரு இந்த மாதிரி ஒரு அடி,
சுரேஷ் ரெய்னா அடிக்கிறாரு.
இதே மாதிரி ஒரு குறைவான ரன் பந்துகளை எடுத்துக்கிட்டு அதிகமான ரன்கள் அடிப்பாரு.
ஆமா.
அந்த ஒரு இன்னிங்ஸ் எனக்கு பார்த்த மாதிரி இருந்துச்சு. பயங்கரமா ஆடினாருங்க.
ஆமா.
அவருக்கு கொடுக்கல, ஏன்னா அவங்களுக்கு கிளியரா தெரியுங்க IPL வேற இன்டர்நேஷனல் கிரிக்கெட் வேறன்னு
கரெக்ட். சோ எனக்கு தெரிஞ்சு இவரு ஆஸ்திரேலியாவுடைய டாப் ஆர்டர்லாம் பாருங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு.
அவங்களுக்கு தெரியும்.
Mitchell Marsh, David Warner, அப்புறமா டிராவிஸ் ஹெட்லாம் இருக்காரு. ஸோ உண்மையிலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான பேட்டிங் லைன் அப்படிங்க சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க போகுது. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு பிளேயிங் லெவன் எடுத்துக்கிட்டோம்னா ஆஸ்திரேலியாவுடைய பிளேயிங் லெவன் அப்படின்றது கரெக்டா ஃபிட் ஆகுது பாருங்க. ஒரு ஸ்பின் போலிங் ஆல்ரவுண்டர் இருக்காரு, பேஸ் போலிங் ஆல்ரவுண்டர், ஒரு ஹார்ட் ஹிட்டர், பினிஷர், ஸ்பின்னர், பேஸ் பவுலர்னு எல்லாமே இருக்காரு பாருங்க.
ஐயோ, எனக்கு பேஸ் பவுலிங் எல்லாம் பயங்கரங்க ஆஸ்திரேலியா.
ஆமா.
பேட்டிங் இங்க பாருங்க, அவங்களோட ஸ்ட்ராங் என்ன தெரியுங்களா? பேட்டிங் பயங்கரமா இருக்குங்க. எனக்கு ஸ்பின்னர்ஸ் கொஞ்சம் வீக் தான். அதாவது ஓவரால் டீம்ல எடுத்துக்கிட்டோம்னா சொல்றேன். இதை கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பா ஸ்பின்னர்ஸ் வீக் தான். ஆனா பேஸ் பவுலிங்லயும் பேட்டிங்லயும் அடிச்சுக்கவே முடியாது ஆஸ்திரேலியா.
ஆமா. ஸோ ஜூன் 5ஆம் தேதி அவங்க ஓமன் கூட ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாட போறாங்க பர்படாஸ்ல.
பயங்கரமா இருக்காங்க.
அதுக்கப்புறமா குரூப் பில தான் இருக்காங்க. இங்கிலாந்து, நமீபியா, ஸ்காட்லாந்து அந்த குரூப்ல அவங்க இருக்காங்க. ஸோ கன்ஃபார்மா இங்கிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் ஒரு நல்ல ஒரு ரேப்போ இருக்க போகுது.
ஓகே.
ரெண்டுமே செம ஸ்ட்ராங்கான டீமா இந்த வேர்ல்டு கப்ல.
ஓகே.
ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஐசிசி டோர்னமெண்ட் வந்தா மட்டும் போதும், சின்ராசை கையிலே பிடிக்க முடியாது.
எஸ்.
அது மாதிரி ஆஸ்திரேலியாவை எதுவுமே பண்ண முடியாது.
ஐயோ, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. அவங்கள வந்து என்ன சொல்றது, இந்த இவ்வளவு நாள் நீ ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தியாடா அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். ஏன்னா 2003, சாரி, 2023 வேர்ல்டு கப் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் மேட்சே இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா, சேப்பாக்ல தான் நினைக்கிறேன்.
ஆமா.
சேப்பாக்ல ஸ்டார்ட் ஆகுது. பயங்கரமா தோத்தாங்க ஆஸ்திரேலியா.
ஆமா.
அப்பவே இந்தியாவுக்குலாம் பயங்கர சந்தோஷம். டேய் காலர் தூக்கி விட்டு வர்றா இனிமேட்டு நாங்க தான்டா அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
வரோம் வரோம் அப்படின்ற மாதிரி இந்த புள்ளிப்பட்டியில கடைசி இடத்துல இருந்து முன்னாடி வருவாங்க தெரியுமா, அது மாதிரி திடீர்னு பார்த்தா அப்படியே வந்துட்டு இருந்தாங்க.
ஆமாமா.
அது ஆப்கானிஸ்தான் கூட தோக்குற மாதிரி இருந்தாங்க.
ம்.
மேக்ஸ்வெல் உள்ள வந்து அன்னைக்கு அடிக்கலன்னா கப்பு நமக்கு. இங்க பாரு, இந்த மாதிரி ஒரு கூட்டம் கூட இருந்திருக்காதுங்க அவங்க கிட்ட. ஆக்சுவலா மேக்ஸ்வெல் அந்த இடத்துல அடிச்சு உள்ள வந்து ஃபைனல்ல நமக்கு கொடுத்த அதிர்ச்சி.
<laughs> ஆமா.
அதுவும் பேட் கமின்ஸும் அவ்வளவு கான்பிடண்டா சொன்னாங்க. என்ன சொன்னாருன்னா, உங்களை வந்து நாங்க அமைதியாக்குவோம் அப்படின்னு சொன்னாரு. சொன்ன மாதிரி அமைதியாக்கிட்டு டிராஃபி தூக்கிட்டு போயிட்டாங்க.
அமைதி ஆக்கிட்டாங்க.
சோ அந்த அளவுக்கு கான்பிடண்டான ஒரு டீமா ரெடி ஆக்கிட்டாங்க. போக போக ரூம் பண்ணிக்கிட்டாங்க டீமா.
கரெக்ட். ம்.
ஸோ கண்டிப்பா இந்த தடவை T20 world கப்லயும் ஒன் ஆஃப் the செமிஃபைனலிஸ்டா இருப்பாங்க. அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு அவங்க ஃபைனலே வர சான்ஸ் இருக்குன்னு தோணுது.
அடிச்சு நான் சொல்றேன்.
ஃபைனலே வர சான்ஸ் இருக்கு.
Okay.
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
Okay, one of the final.
So வியூவர்ஸ்க்கும்
So இன்னொரு அப்ப என்ன பண்ணணும்னா, இன்னொரு ஃபைனல் அப்ப என்னன்னா ஆஸ்திரேலியா கூட ஃபைனல் ஆட போறது யாரு அப்படிங்கிறதுக்காக தான் மத்த போட்டிகள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
அப்படி போயிடலாமா? அதுதான். சரி, ஓகே. நம்ம வந்து வியூவர்ஸ் கிட்டயும், ஆமா, வியூவர்ஸ் கிட்ட நம்ம கேட்டிருப்போம்.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு டீம், நல்ல டீம் தான்.
அவங்களும் தங்களுடைய கருத்தை வெளிப்படுத்தணும், இந்த வேர்ல்டு கப் உடைய ஸ்குவாட் எப்படி இருக்கு அப்படின்னு. உங்களுடைய பிளேயிங் லெவனும் அப்படியே சொல்லுங்க. நாங்களும் கிளம்புறோம். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
சங்கர்.